அன்பார்ந்த உறவுகளே, ஆய்க்குடியிலிருந்து தென்காசி வரும் வழியில் தென்காசி மிக அருகில் இந்திய மருத்துவ சங்க கட்டிடம் பின்பாக 50 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடம் அருகில் மனைகள் பிரிவாக வீட்டு மனை விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நமது மன அருகில் மருத்துவக் கல்லூரி வரப்போவதாக தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. தற்போது இது குறைவான விலை இருந்தாலும் வரக்கூடிய காலகட்டத்தில் பல்வேறு விலை அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் இந்த 50 சென்ட் யாருக்கு தேவையோ அன்பான உறவுகள் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாதிரி செய்திகளை தெரிந்து கொள்ள கொலம்பஸ் மிரான் தென்கை சாரல் முகநூல் பக்கத்தையும் தென்கை சாரல் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நீங்கள் பார்க்க இந்த இடம் தான். இந்த கட்டிடத்துக்கு கீழ்புறம் 50 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளது. இது கோழிப்பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை இந்த மாதிரி வைப்பதற்கு இலகுவான தகுந்த இடம். குறைவான விலையில விற்பனை ஆகுவதால் அன்பான உறவுகள் கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். 9790072180. வாழ்க வளமுடன். தென்கை யூடியூப் சேனல் அன்பு சார் கொலம்பஸ் மிரான்.